வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரே Stike ப்ரைஸில் எப்படி ரெண்டு ஆர்டரு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன்றது தான் பார்க்க போகிறீங்க. நான் 14 ரூபா புள்ளி 45 காசில் வந்து ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். 150 குவான்டிட்டி வாங்கியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 13 ரூபா புள்ளி 45 காசில் ஒரு குவான்டிட்டி வாங்கியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இது நான் வந்து உங்களுக்கு வந்து இது ஃபார்வர்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாதுல்ல, நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் நான் வந்து வீடியோவை வந்து ஃபார்வர்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது வந்து சின்ன Stike ப்ரைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஹியூஜ் ப்ராஃபிட் எடுக்கலாம். அது எப்படி எடுக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து வாங்கிட்டு உட்காந்துருக்கணும், ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கணும். உட்காந்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக வரலாம். நீங்கள் பாருங்கள், இது எவ்வளோ தூரம் மட்டும் உங்களுக்கு போய் நான் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறேன்றதை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து ஸ்கிப் பண்ணியே காட்டுறேன், இது லென்த்தி வீடியோ. பாருங்கள், நான் இது வந்து 1000 ரூபா கிட்ட காட்டுச்சு. ஆனால் வந்து நான் வந்து 1000 ரூபாயில் க்ளோஸ் பண்ணது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9:45 வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். பாருங்கள் என்ன சூப்பராக போகுது பாருங்கள். நான் வந்து அதை அதில் க்ளோஸ் பண்ணிட்டேன், மேலே இருக்க ஆர்டர் க்ளோஸ் பண்ணிட்டேன். சரி, இது வந்து கீழே இருக்கிறது வந்து கொஞ்சம் வரட்டும், ஒரு 700 வரட்டும்னு பார்த்தேன். வேணாம், நமக்கு சரி வரலன்னு சொல்லிட்டு நான் 615 க்ளோஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, சின்ன அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பெரிய ப்ராஃபிட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.